வணக்கம் நண்பர்களே. காலையில் எந்திரிச்சோன்னே பார்த்தீங்கன்னா ஃபோன் கால் வருது, இந்த மாதிரி தண்ணி தொட்டிக்குள்ள பாம்பு விழுந்துச்சு. அதை போய் பார்க்கும்போது தண்ணி பாம்பு தெரியாமல் விழுந்துருச்சா தெரியுது. அதை ரெஸ்க்யூ பண்ணலாம் பார்க்கும்போது ரெஸ்க்யூ பண்ண முடியல. அதனால ஒரு சாயமான ஒரு குச்சி வச்சுட்டு வந்துட்டு அதில் ஏறி எஸ்கேப் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா மாறா நம்மளை பார்த்து ஒரு சிக்னல் கொடுத்துட்டே இருந்தான். என்ன நமக்கு புரியல. அதுக்கப்புறம் என்னடா நம்ம டெலிவரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா போய் உழச்சு காமிச்சான். அந்த மூலையில் என்னமோ இருக்குது அப்படின்னு நான் யோசிச்சுட்டு குச்சி எடுத்து தொலை பார்த்தேன். பார்த்தீங்கன்னா மஞ்சள் சாரை. இவன் எதுக்குடா பயப்புல இங்கே சம்மந்தமில்லாம வந்திருக்கான்னு நமக்கு ஒன்றும் புரியல. சரி பாம்பு அடிக்கக்கூடாதுன்னு துரத்தி விட்டாச்சு. மாறானே பார்த்தீங்கன்னா சங்கிலி போட்டு கட்டியாச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மத்தியான டைமில் மாறா மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த சைடு போய் இது பண்ணிட்டே இருந்தான். மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்துட்டான் பயப்புல. எதுக்குடா அவன் திரும்ப திரும்ப வந்துட்டு நம்மளே அடிக்கக்கூடாதுன்னு நம்ம பாவம் புண்ணியம் பார்த்து விட்டுட்டு இருந்தா இப்படி பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பாம்பு அடிக்கிறதுக்கு மனசு இல்லை, அது வாயில்லா ஜீவ அப்படின்னு சொல்லிட்டு அதை துரத்தி விட்டாச்சு. இந்த பயப்புல எதுக்குடா சும்மா சும்மா வந்துட்டே இருக்கிற அப்படின்னு நமக்கு டவுட். அப்புறம் செக் பண்ணி பார்க்கும்போது தவளை பார்த்தீங்கன்னா உயிருக்கு போராடி கிடந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கவிட்டு விட்டு போயிடுச்சு. இதே மறுபடியும் மறுபடியும் பிடிக்கிறக்காக வந்துக்குது. பாம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஐடியா பண்ணலாம்னா வசம்பு பூண்டு நல்லா அரைச்சு பார்த்தீங்கன்னா தொளிச்சு விட்டிங்கன்னா வராது இந்த வாசத்துக்கு. அதை தான் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மாறா வந்தால் நமக்கு பாம்பை காட்டி விட்டுங்க. நான் மாறானுக்கு ஒரு பெரிய ஒரு தேங்க்ஸே சொல்லலாம்.